ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே
நம்ம முதியோர் இல்லத்திற்கு தெய்வ திரு லட்சுமி சுப்பையா அவங்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு இன்னைக்கு அவங்க குடும்பத்தார்கள் இன்னைக்கு நம்ம மதிய உணவு வழங்குறாங்க. தெய்வ திரு லட்சுமி சுப்பையா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து அவங்க குடும்பத்தை சார்ந்த மகன், மகள், மருமக, பேரன், பேத்தி உள்ளிட்ட உற்றார் உறவினர்கள் அனைவருமே அவருடைய ஆசையில நூறாண்டு காலம் ஆரோக்கியமா இருக்கணும். அவங்க எல்லோரும் பார்க்குற வேலையிலையும் செய்யற தொழிலையும் உயர்வான நிலை அடைந்து நம்ம ஹோமுக்கு இன்னும் நிறைய செய்யற அளவுக்கு கடவுள் அவங்களுக்கு எல்லா செல்வங்களையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்குன்னு வேண்டிக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே எங்கள் ஹோம் சார்பாக நன்றிகளை சொல்லிக்கிறோம். உங்கள் வீட்டோட திருமண நாள், பிறந்த நாளுக்கும் எங்கள் ஹோமுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. உங்கள் ஆசீர்வாதத்தில் இன்னும் நிறைய பேருக்கு நாங்கள் இலவசமாக பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் ஒருக்க தெய்வ திரு லட்சுமி சுப்பையா அவங்களுடைய ஆத்மா சாந்தியை பிரே பண்ணிக்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. சாமி பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே, கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. சாமி பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே, கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. சாமி கட்டுக்கட்டாய் வீரகினை கடை தெருவில் விற்று வந்த கைலை நாதனே வா. சாமி கட்டுக்கட்டாய் வீரகினை கடை தெருவில் விற்று வந்த கைலை நாதனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே, தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா.
ஐயன் சாம்பலையும் பூசிக்கொண்டு வந்து உன் பரதேசி வேடம் நானும் கண்டு. ஐயன் சாம்பலையும் பூசிக்கொண்டு வந்து உன் பரதேசி வேடம் நானும் கண்டு. சாமி சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா சம்போ மகாதேவா. சாமி சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா சம்போ மகாதேவா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே, நலம் பெற அருளேவா.